ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மிதுனம் அப்படின்னாவே நாங்க ரொம்ப புத்திசாலிங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அதிபதி புதன். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிக்கும் இவர் தான் அதிபதியா வராரு, மிதுனத்துக்கும் இவர் தான் அதிபதியா வராரு. ஆனா மிதுனத்துக்கு கொஞ்சம் அதிகமான ஆளுமை தரக்கூடியவர் புதன். அப்படின்னா என்னங்க? புத்தி. சோ மிதுன ராசிக்காரங்க அதி புத்திசாலிங்க. ஒருத்தங்க ஒரு அரை மணி நேரம் படிச்சு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிற நேரத்துல இவங்க ஒரு பத்து நிமிஷம் படிச்சா போதும், இல்ல மத்தவங்க படிக்கிறத காதால கேட்டா போதும். சோ கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. எல்லாத்துலயுமே முதன்மையா இருக்கும்னு நினைப்பாங்க. ஒரு பேசுற இடத்துல கூட தன்னுடைய வாக்கு, தன்னுடைய பேச்சு சத்தம் தான் வந்துட்டு முன்னாடி இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனா உண்மையை பேசுவீங்க, சூதுவாது கிடையாது. புத்தியை வந்துட்டு உங்களுக்காக பயன்படுத்துறதை விட மத்தவங்களுக்காக அதிகமா பயன்படுத்துவீங்க. ஸோ இப்படிப்பட்ட மிதுனத்துடைய பலவிட கஷ்டங்கள் இப்போ சொல்லப்போனா ரொம்ப வாழ்க்கையை வெறுத்த மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுக்குற நம்மளால நம்முடைய வாழ்க்கையை சீர் பண்ண முடியல. சதஞ்சு போய் கிடக்கு வாழ்க்கை. புத்தி வேலை செய்ய மாட்டேங்குது. தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய இவங்க சில காலமா குழப்பத்திலையும் பயத்திலையும் பதட்டத்திலையும் இருக்கீங்க. இது ஏன் அப்படி நடந்துச்சுன்ற கேள்விகளுக்கு பதில தேடிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையே வெறுத்து போய் தான் இருக்கு. ஸோ இப்படி அவதிப்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. கண்டம் விட்டு கண்டம் போனாலும் இதெல்லாம் நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் என்னுடைய வாழ்க்கை மோசமாக போகுதா அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டாம். ஜோதிட ரீதியா இதை வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம்னு சொல்லலாம். அடுத்த நாற்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் சரியாகக்கூடிய நாட்கள்னு சொல்ல போறேன். அது எப்படிமா, எனக்கு தான் எந்த கிரகமும் சப்போர்ட்டிவா இல்லையே. கரெக்டு தான், நான் மறுக்கல. ஆனா சில நேரங்கள்ல இந்த அதிர்ஷ்ட காத்து வீசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு, அது போல சில கிரகங்களுடைய சேர்க்கையினால, சில கிரகங்களுடைய பார்வையினால ஒரு சில யோகங்கள் உருவாகும். அப்படிதான் இப்போ கடகராசிக்குள்ள ஆல்ரெடி குரு உட்கார்ந்திருக்காரு அதிசார பயிற்சியில. இப்போ நவம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு மதியம் ஒரு மணி ரெண்டு நிமிடங்களுக்கு சந்திரனும் கடகராசியில நுழைய போறார். சந்திரனுடைய கடகராசி அப்படிங்கிறது, சந்திரன் யாருங்க? கடகத்துடைய அதிபதி. தன்னுடைய சொந்த வீட்டுக்கு நம்மளாம் எங்க வேணா சுத்தலாம், நாடு உலகமே சுத்தி வந்தாலும் நம்முடைய சொந்த வீட்டுக்கு வரக்கூடிய சுகம் இருக்குமா? எவ்வளவு சந்தோஷமா வருவோம். அது போலதான் சந்திர பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறது. அங்க ஆல்ரெடி குரு இருக்கிறப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு சிறப்பை சேர்க்க போறாங்க. இப்போ பொதுவா ஜாதகத்தை நம்ம எப்படி கணிக்கலாம் அப்படின்னாக்கா பன்னிரெண்டு பாவங்களை வச்சு கணிக்கலாம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு.
ஸோ அந்த வகையில இந்த கடகம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு இரண்டாம் வீடு, அதாவது இரண்டாம் பாவம். ஸோ இந்த இரண்டாம் பாவத்துல இந்த கஜகேசரி யோகம் உருவாகிறது. குருவும் சந்திரனும் சேர்ந்து உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கஜகேசரி யோகம்ங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல காலத்தை வந்துட்டு துவங்கி வச்சிருக்குன்னு சொல்லுவேன். பண நிலையில உயர்வு, குடும்பத்துல அமைதி, உடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை பெருகும், தொழில் விருத்தியாகும், தொழில் நல்ல முன்னெடுத்து பார்ப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு அரிய யோகமா இந்த கஜகேசரி யோகம் செயல்படுது. சந்திரன் அப்படின்னாவே மென்மையானவர், குருனாக்க ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். ஸோ இந்த மென்மையும் ஞானமும் சேர்ந்து இந்த அரிய நேரத்துல மிதுன ராசிகளுக்கு விதியுடைய கதவையே திறந்து வைக்கக்கூடிய ஆசீர்வாதம் வழங்க போகுது. சொல்லப்போனா மிதுன ராசிக்கு கடகராசிங்கிறது இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவம் எந்தெந்த விஷயங்களை சொல்லுது? பணம், வருமானம், குடும்பம், உணவு, வார்த்தை, குரல், முக ஒளி, என்னது முக வசீகரம், மரபுகள்ல நன்மை, நிலையான செல்வம், குடும்பத்துடைய மரியாதை, இது எல்லாத்தையுமே இரண்டாம் பாவம் சொல்லுது. சோ இங்க இந்த கஜகேசரி யோகம் உருவாகி இருக்கிறது உங்களுக்கு இந்த இரண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணி நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நன்மைகள் அதிர்ஷ்டமா கிடைக்க போகுது. இப்போ சந்திரன் அப்படின்னாவே யாருங்க? நம்ம மனசை ஆளக்கூடியவர், மன அமைதியை கொடுக்கக்கூடியவர். குரு நன்மைகள், செல்வம், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். ஸோ இது ரெண்டுமே இரண்டாம் பாவத்துல சேர்றப்போ பணம் பிளஸ் பாசம் பிளஸ் பேச்சு பிளஸ் பெருமை ஒரே நேரத்துல உயர்வதற்கான மிக அரிய யோகமா உங்களுக்கு இது செயல்படுது. ஸோ இதனால இதனுடைய முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? பணம். பண நிலையில உயர்வை இந்த கஜகேசரி யோகம் கொடுக்குதுன்னு சொன்னேன். முதல்ல கஜம்னா என்னங்க? யானை. யானை அப்படிங்கிறது வந்து குருவுடைய அமைப்பு. அதே போல கேசரி அப்படின்னாக்க சிங்கம். சிங்கம்னா என்ன? சந்திரன். ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய நன்மைகளையுமே நீங்க அனுபவிக்க போறீங்க. பணநிலைன்னு சொன்ன இரண்டாம் இடத்துல பணம் இருக்குது இல்லையா, அது வந்து குடம் போல உங்களை வந்து சேரும். குடத்துல தண்ணி எப்படி இருக்கும்? நிறைவா இருக்கும். அது போல திடீர் பண வரவு, இப்படி பணம் வெளியில மாட்டிருந்தாங்கன்னா பாக்கி இருந்த பணம் திரும்ப வரும், உதவிக்காக பணம் வந்து சேரும், சம்பளத்துல உயர்வு கிடைக்கும், வியாபாரத்துல லாபம் கிடைக்கும், குடும்பத்துல ஒட்டுமொத்தமா நிதிநிலை உயர்வை பார்க்க போகுது. மிதுன ராசிகளுக்கு பண பிரச்சனை பல ஆண்டுகளாக அவஸ்தைப்பட்டிருந்த உங்களுக்கு அந்த பல ஆண்டு அவஸ்தைகள் அழிய போகுது. பண பிரச்சனை முழுவதுமா தீரப்போகுது. இதுல குடும்பத்துல சுகம், அமைதி, மகிழ்ச்சி கிடைக்கும். இரண்டாம் பாவனாக குடும்ப பாவம். இந்த யோகத்தினால குடும்பத்துல இருந்த கசப்பு, சண்டை, சச்சரவு எல்லாமே சரியாக போகுது. பெற்றோருடன் நெருக்கம், வீட்டுல நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்ப விவாதங்கள் முடிவுக்கு வருது. குடும்பத்துல சண்டை சச்சரவு இருந்துச்சு இல்லையா, நீ என்ன பேசுறது, நான் என்ன பேசுறது, இப்படி கணவன் மனைவியா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், பெற்றோர்கிட்டயா இருக்கட்டும், ஒட்டுமொத்த சண்டை சச்சரவு சரியாகுது. ஏன் குழந்தைகள் கூட சண்டை போட்டிருக்கலாம் நீங்க. அதே போல பெண்களுக்கு முதல்ல உங்களுக்கு வந்து அமைதி கிடைக்குதுங்க, சமாதானம் ஆகுது. குடும்பத்துல வந்துட்டு நிலைத்த செல்வம் கிடைக்க போகுது. வீட்டுல சிரிப்பு மகிழ்ச்சி அதிகமாக போகுது. வீட்டுல மங்கள ஓசை சத்தம் கேட்கும், குழந்தைகளுடைய சத்தம் கேட்கும், மழலை சத்தம், கெட்டி மலை சத்தம்லாம் கேட்க போகுது.
அடுத்தடுத்து வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இல்ல சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் சரியாகிறது, நகை நட்டு வாங்குறது, இது போல பெண்கள் வந்து அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி அள்ளி அனுபவிக்க போறீங்க. ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்துல உச்ச நிலைக்கு வருதுங்க. அதே போல பேச்சு வார்த்தையில சக்தி மிக முக்கியமான பலன். இரண்டாம் பாவத்துல சந்திரன் பிளஸ் குரு இணைப்பு, வார்த்தை மூலம் வளர்ச்சிங்க. இனிமையான பேச்சு, உங்களுடைய சொல் எல்லாராலுமே ஏற்றுக்கொள்ளப்படும். எப்பேற்பட்ட சண்டை சச்சரவு கூட நீங்க பேசியே சமாளிச்சிருவீங்க, வார்த்தைகளால தீர்ப்பீங்க. வேலை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை வெற்றி உண்டு. அதிகாரிகள் முன்னாடி கோவப்பட்டிருப்பாங்க, ஆனா இப்போ கை கட்டி வாய் போத்தி உங்க பேசுறத கேட்பாங்க. நீங்க சொன்னா சரிப்பா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த ஆபீஸு உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ இந்த நாற்பது நாட்கள் உங்க பேச்சு உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. அதே போல தொழில் சார்ந்த நல்ல பலன்கள். தனியார் இடத்துல வேலை பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேலதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். முதல் விஷயம் வேலையில நிம்மதி கிடைக்கும், பண சுமை குறையும், சிறப்பான பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல அரசு வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிகளுக்கு உங்களுடைய ஆவணங்கள் தெளிவாகும், மேல அதிகாரிங்க கிட்ட உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு இடமாற்றமே கொடுத்தாலும் அது சாதகமான இடமாற்றமா இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த கோப்புகள் எல்லாத்தையுமே வந்துட்டு இப்போ முடிச்சு வச்சுப்பீங்க. அதே போல வியாபாரிகள் வாடிக்கையாளருடைய வரவு இப்ப அதிகமாகும், விற்பனை சீராகும், பண ஓட்டம் நல்லா இருக்கும். தொலைந்து போன வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. குடும்பத்தாருடைய உதவி மூலம் வியாபாரத்தை பல மடங்கு பெருக்க போறீங்க. வெளிநாட்டுல உங்க வியாபாரம் பெருகக்கூடிய அளவுக்கு நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே முன்னாடி உங்களுக்கு தடைப்பட்டிருக்கும், தாமதப்பட்டிருக்கும், பிரச்சனையா இருந்திருக்கும், சிக்கல்களை அதிகமா சந்திச்சிருப்பீங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு கூட அலைஞ்சிருப்பீங்க. ஓகேவா? அதே போல மாணவர்கள், படிக்கூடிய மாணவர்கள், இல்ல போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க, இல்ல உயர் பதவிக்காக படிக்கிறீங்க அப்படின்னா கூட சரிங்க. மிதுன ராசி மாணவர்களுக்கு படிப்புல கவனம் கூடுது, புத்தக நினைவாற்றல் அதிகமாகுது, ஆசிரியருடைய ஆசீர்வாதம் கிடைக்குது, தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க, கல்வி தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும், வெளிநாட்டுல, வெளியூர்ல, வெளி மாநிலத்துல படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குது. அதே போல பெண்களுக்கு, மிதுன ராசி பெண்களுக்கு இந்த யோகம்ங்கிறது மன அமைதியை கொடுக்குது, குடும்பத்துல ஒற்றுமையை கொடுக்குது, பணவரவு கொடுக்குது, உணவு நிலை, உடல் ஆரோக்கியம் சீரா இருக்க போகுது, குழந்தைகள் மூலம் நன்மைகள் உண்டாகுது, வீட்டின் சூழல் மெயினா அமைதியாகுது. ஒரு மாதிரி மிதுன ராசி பெண்கள்லாம் வந்து குடும்பத்தை கட்டி காப்பாத்துறதுக்கு ரொம்ப பிரச்சனைகளை சமாளிச்சிட்டீங்க. எத்தனையோ ராத்திரி தூக்கம் இல்லாம தவிச்சிருப்பீங்க. இப்ப அதெல்லாமே சிறப்பா மாறுது. அமைதியா நிம்மதியா இருக்க போறீங்க. அதே போல ஆண்களுக்கு இந்த யோகம் தரக்கூடிய பலன் அப்படின்னாக்கா பணம் தாங்க பெருசா சேரப்போகுது. குடும்ப பொறுப்புகள் லேசாகும். தாயார் மற்றும் தந்தையுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. தொழில உயர்வை பார்க்க போறீங்க. குறிப்பா மிதுன ராசி ஆண்களுடைய முகத்துல ஒரு பெரிய ஒரு ஒளி மாதிரி தெரியும். தெய்வத்துக்கிட்ட நம்ம ஒரு அமைதியும் ஒரு பிரகாசத்தையும் பார்ப்போம் இல்லையா, அது போல மிதுனராசி ஆண்கள் பிரகாசிக்க போறீங்க. நம்பிக்கையோட, தன்னம்பிக்கை, தைரியத்தோட வளம் வர போறீங்க. எதையும் ஒரு கை பார்க்கலன்ற அளவுக்கு, துன்பத்துக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிதுனராசி ஆண்கள் உயர்வை தேடி நிமிர்ந்து நிக்க போறீங்க. அதே போல உடல் மற்றும் மனம், உணவு சுவை அதிகமாகும். நல்லா நிம்மதியா சாப்பிட போறீங்க. இது நாள் வரைக்கும் சாப்பிட கூட உங்களுக்கு வந்து பிடிக்காம இருந்திருக்கும். ஏன்னா கஷ்டம், மன அழுத்தம், ப்ரெஷர். இப்போ மன அழுத்தம் குறையுது. அதே போல உடல் ஆரோக்கியம் சீராகுது. முகத்துல ஒரு தெய்வீக ஒளி தெரியும். தூக்கத்துல நிம்மதி உண்டு.
இது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த கனவுலையும் நினைக்காத அளவுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் உங்க வீட்டு வாசப்படியில் நிக்க போகுது. புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நேரம் இது. உங்களுடைய நிதிநிலை வலுவா இருக்கு. வேலையில மேலதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கு. சொல்லப்போனா இந்த காலகட்டமே உங்களுக்கு வந்து ஒரு பாக்கியமான காலமா அமைய போகுது. பொற்காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல சமூக மரியாதையோட பதவி உயர்வோட வாழ போறீங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடிட்டு வரும். கடின உழைப்புக்கான பலன் இப்ப கிடைக்க போகுது. நிதி ரீதியா, சொத்துக்கள் ரீதியா இது தொடர்பான நன்மைகளை அனுபவிக்க போறீங்க. மன அமைதி இருக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலையா இருக்கிறதுனால சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சியா உங்க தலைமையில ஏற்பாடாகும். புரியுதுங்களா? வேலையிலும் உயர்வு தான். புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. ஒரு அரசரை போல மிதுன ராசிக்காரங்க கம்பீரத்தோட வெற்றியோட வாழ போறீங்க. இது மட்டும் இல்லாம ஆல்ரெடி குருவால இந்த கடகராசியில ஹன்ஸ் மகாபுருஷ ராஜயோகம் உருவாகி இருக்கு. இப்போ இந்த கஜகேசரி யோகம் சேர்றப்போ இரண்டு யோகத்துடைய பலன் இல்லையா? அப்போ உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். நல்ல நேரம்னு சொல்லலாம். எப்படா நமக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறக்காதான்னு ஏங்கியிருக்கோம் இல்லையா? அது போல அப்படி ஏக்கத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல நேரம். இந்த நல்ல யோகத்தால நிச்சயமா நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க. சமுதாயத்துல நிறைய மதிப்பு மரியாதை உங்களை தேடிக்கிட்டு வரும். முக்கியமான பொறுப்புகள் உங்களை தேடிட்டு கொண்டு கொடுப்பாங்க. அரசியல்வாதிகள் சொல்லவே வேண்டாம். மேலிடலாம் நிறைய பொறுப்புகள் உங்களுடைய தலைமையில வைப்பாங்க. மக்கள் மத்தியில ஆதரவு பெருகும். கடின உழைப்புக்கான பலனை இப்ப அனுபவிப்பீங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் பதவி உயர்வு சர்வசாதாரணமா கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல மங்கள நாயகனாக விளங்கக்கூடிய குருவால செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் எல்லாமே இப்போ உங்களுக்கு கை சேர போகுது. மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது இந்த யோகம். சும்மா இல்ல. அதாவது குளிர்ச்சியின் நாயகன் சொல்லக்கூடிய இந்த சந்திர பகவானால நீங்க நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. தொழில்ல வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வருமானத்துக்கான ஆதாரங்கள் அதிகமாக போகுது. நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நபர்களுடைய உறவுகள் கிடைக்கும். எதிர்காலத்துல உங்களுடைய நன்மைகள் இப்ப வந்து தீர்மானிக்கப்படுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். திருமணம் ஆனவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைய போகுது. ஸோ ஒட்டு மொத்தமா உங்களுக்கும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சரி, உங்களை சார்ந்தவர்களுக்குமே இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது அதீத நற்பலன்களை ஏற்படுத்த போகுது. அட இது என்னங்க பிரமாதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையே மாற்ற போகுது. அதிர்ஷ்டமும் செல்வ கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த யோகத்தினால சகல விதங்களுமே முதன்மையானவங்களாக நீங்க திகழ போறீங்க. சாதாரணமா இல்லைங்க. ஒருத்தங்க வந்து பொறக்கிறப்பவே வந்து பணக்காரங்களா பிறப்பாங்க, நல்லா வசதி வாய்ப்புகளோட பிறந்து வளருவாங்க. ஆனா ஒரு சிலருக்கு வந்து திடீர்னு தான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருப்பாங்க, கஷ்டப்பட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நாள் அந்த அதிர்ஷ்டம்ங்கிறது வேலை செஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டகரமா தான் மிதுன ராசிகளுக்கு இந்த யோகம் வேலை செய்ய போகுது. பொதுவா யோகம் அப்படின்னாவே நிறைய யோகங்கள் வந்து நாங்க ஜோதி ரீதியா கணிப்போங்க. அதியோகம், விபரீத ராஜயோகம், ருசக யோகம், பத்ரா யோகம், சசயோகம், மாளவ யோகம், இது போல நிறைய யோக நிலைகள் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமானது இந்த கஜகேசரி யோகம். இது உங்களை முன்னிலைப்படுத்துறது மட்டும் இல்லைங்க, சகல விதங்களிலுமே உங்களுக்கு உச்சபட்ச அதிர்ஷ்டத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. எந்த வித தடைகளா இருக்கட்டும், சிரமங்களா இருக்கட்டும், அது எல்லாமே ஈஸியா நீங்க சமாளிக்கக்கூடிய வகையில மாறும். ஈஸியா அதெல்லாம் உங்களை விட்டு போகும். ஸோ வாழ்க்கையே சுலபமா மாறும். இது நாள் வரைக்கும் சே என்னடா அந்த வாழ்க்கை இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு யோசிச்சிருப்பீங்க. இப்போ வந்து தொட்டதெல்லாம் வெற்றி பெறுவதனால உச்சம் தொட போறீங்க. அற்புதமான இந்த யோகத்தை பத்தி விரிவா சொல்லணும்னாக்கா சந்திரன் குரு இந்த கிரகங்களுடைய இணைப்பு தான் இல்லையா? இவங்க ரெண்டு பேருமே சுபகிரகம். இது மனுஷனுக்கு வந்து செல்வம், அறிவு, உயர்ந்த பதவி இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இது எல்லாத்தையுமே இப்போ மிதுனம் வந்து அனுபவிக்க போறீங்க. சொல்லப்போனா சௌபாக்கியசாலியாக நீங்க வந்து மாற போறீங்க. செல்வம் ரீதியா, புகழ் ரீதியா எல்லாமே உங்களை தேடிட்டு வரும். இது நாள் வரைக்கும் நீங்க தேடி அலைஞ்ச காலம்லாம் முடிஞ்சு போச்சு. உங்களுடைய புத்திசாலித்தனமும் கூர்ந்த தர்க்க திறனும் இப்போ வந்து வேலை செய்ய போகுது. உயர்ந்த பதவிகளையும் சமூகத்துல மதிப்பையும் மரியாதையும் பெற போறீங்க. உங்களுடைய பண்பும் பக்தியும் இப்போ வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா வேலை செய்ய போகுது. இந்த யோகங்கிறது உங்க வாழ்க்கையில மிக சுக பலன்களை கொடுக்க போகுது. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னாக்கா உங்களுடைய புண்ணிய பலன்களுக்கான அமைப்பு இப்ப வேலை செய்ய போகுது. சொல்லுவோம் இல்லையா, நான் பண்ண கெட்டதுக்கு மட்டும் இப்ப கஷ்டம் அனுபவிக்கிறேன்னு சொல்றேன், ஒரு நல்லது கூட பண்ணியிருக்க மாட்டேனா, இப்படி கஷ்டப்படுறேன்னு யோசிச்சிருப்போம் இல்லையா? அப்படி உங்களுடைய புண்ணிய பலன்கள் எல்லாமே இந்த ஜென்மத்துல இந்த நேரத்துல இந்த நாற்பது நாட்கள்ல நீங்க அனுபவிக்க போறீங்க. ஸோ அடிப்படையில சொல்லணும்னாக்கா கஜகேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு மிகவும் சுபம். சொல்லப்போனா விபரீத ராஜயோகமா கூட இது உங்களுக்கு செயல்படும். தோஷம் நீங்கும். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தா கூட அது நீங்க போகுது. மேலும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுன்னு சொல்லக்கூடிய புதுசா வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், சொத்து பத்து சேர்க்கணும், வேலை தேடணும், நல்ல வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், இது போல எந்த கனவாக இருந்தாலும் சரிங்க, அது இப்போ உங்க கைக்கு வரும். தொழில் செய்றவங்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. நிதிநிலை உயர்வு, வணிகத்தை விரிவாக்கம் செய்வீங்க. தந்தை உடனான உறவு சிறப்பா இருக்க போகுது. இந்த ராஜயோகத்துல வேலையிலும் சரி தொழிலும் சரி நல்ல வெற்றி கிடைக்கும். மிகச்சிறந்த தன்னம்பிக்கை தைரியம் கொண்டவங்களாக வலம் வர போறீங்க. உங்களுடைய வீட்டு சூழல் இனிமையா இருக்க போகுது. அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு கிடைக்க போகுது. வெற்றிகள் குவியும். சாதாரணமா இல்ல, பேச்சாற்றல் சிறப்பா இருக்கும். பேச்சால பல வேலைகளை வெற்றிகரமா முடிச்சுப்பீங்க. திடீர்னு பல வழிகள்ல இருந்து பணம் உங்களை தேடிட்டு வரும். மார்க்கெட்டிங், ஊடகம், வங்கி இது போன்ற தொடர்புடையவங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள்லாம் இப்ப வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, இல்லை கூலி வேலை செஞ்சாலும் சரி, சம்பளம் உயரும். திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமா முடிவடையும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். ஸோ இப்போ வரைக்கும் நான் சொன்ன இந்த கஜகேசரி யோகத்துடைய பலன்கள் மிதுன ராசிகளுக்கு எப்படி எந்த மாதிரியான விதங்கள்லாம் வரும்னு நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் நமக்கு நிலைக்கணும் இல்லையா? நமக்கு தான் கை கட்டுறது வாய் கட்டாம போயிடுது இல்லையா? இதெல்லாம் நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னாக்க நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்திர பரிகாரம், திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணாலும் சரி, தண்ணீர் அபிஷேகம் பண்ணாலும் சரி,
அதே போல நவகிரகங்களை விட்டுக்கூடிய சந்திர பகவானுக்குமே நீங்க பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளை பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. வெள்ளை நிற ஆடை அணிவித்து வழிபாடு செய்யுங்க, தீபம் ஏற்றி.
இதோட சோமநாத சந்திரசேகரன் சொல்லக்கூடிய சிவபெருமான ஆலயத்துல அந்த நாள் முழுக்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறது சிறப்பு. மாலை நேரத்துல குறிப்பா நடக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள்ல பூஜைகள்ல கலந்துக்கோங்க. இதோட குரு பரிகாரம், வியாழக்கிழமையில குரு வழிபாடு செய்து குருவிற்காக விரதம் இருக்கிறது சிறப்பு. மஞ்சள் நிற பூக்களால அர்ச்சனை பண்ணுங்க. மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச குடும்பத்தோட ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு வாங்க. சந்திர பகவானுக்கு திங்கள் ஊருங்க. அதே போல குருடைய அருள் வேணும் அப்படின்னாக்கா பசுவுக்கு உணவு தானம் பண்ண, பசுவிற்கு சேவை செய்யறது சிறப்பு. இதோட இரண்டாம் பாவத்தை பலப்படுத்த நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்றேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து கூட நோட் பண்ணிக்கோங்க. குடும்பத்தாருக்கு ஒண்ணு மனமா சேர்ந்து நல்ல உணவு சமைத்து உட்கார்ந்து சாப்பிடணும். அதுக்குன்னு அசைவ உணவு சமைச்சு சாப்பிடலாமா அப்படின்லாம் நீ சொல்லக்கூடாது. இது வந்து நம்ம விரத வழிபாடு, புரியுதுங்களா? சோ நார்மலா ஏதாவது ஒரு கோயில் குளம் கூட போயிட்டு அங்க சைவ உணவு சமைச்சு மனசோட திருப்தியா குடும்பத்தோட உட்கார்ந்து கஷ்ட நஷ்டங்களை பேசி சந்தோஷமா குடும்ப ஒற்றுமையை நீங்க ஃபர்ஸ்ட் பலப்படுத்தணும். அதுக்கு உணவு கண்டிப்பா செய்யணும். குடும்பத்தாருக்கு உணவு வழங்குதல் முதல்ல பரிகாரங்க. அதே போல வீட்டுல கூடிய பெரியவங்களுக்கு உதவி பண்றது. உங்க ரொம்ப நாளா ஏதாவது ஒரு விஷயம் கேட்டுட்டு இருக்கலாம், இல்ல ரொம்ப நாளா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லலாம். அவங்களுக்கு தேவைகளை பார்த்து பூர்த்தி செய்து கொடுத்தால் இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். அதே போல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இனிப்பு பகிர்தல். நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? குடும்பம் நல்லா இருந்தாவே மிதுனம் நல்லா இருக்கும். குடும்பம் நல்லா இருந்தாவே மிதுனம் வெற்றி பெறும். குடும்பம் நல்லா இருந்தாவே குடும்பம் சந்தோஷமா நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே அதை விட மிகப்பெரிய பரிகாரம் எதுவும் இல்லைன்னு சொல்றேன். சோ இந்த இரண்டாம் இடம் நமக்கு வந்து சிறப்பா வேலை செய்யணும். ஒரு மனுஷனுக்கு இந்த இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் சிறப்பா இருந்துட்டாக்க செம்ம வாழ்க்கை, புரியுதுங்களா? சோ இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த யோகத்தோட வந்திருக்கு. இப்ப எந்த அளவுக்கு வந்து அதிர்ஷ்டம்ங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்போ நான் வந்து அவங்களுக்கு உணவு கொடுங்க, இவங்களுக்கு பண்ணுங்க, அதை பண்ணுங்கலாம் சொல்ல, உங்களுக்கான பரிகாரம் உங்க குடும்பத்திலேயே இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஆதரவா இருந்துட்டா போதும், உலகத்தையே நீங்க வெல்ல முடியும். சோ குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய தேவைகளை ஃபர்ஸ்ட் பூர்த்தி பண்ண, குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? அதே போல நீங்க செய்யவே கூடாது. குடும்பத்தார்கிட்ட கடுமையான வார்த்தையை பயன்படுத்த, சண்டை போடுறது, சச்சரவு பண்றது, கோச்சிக்கிறது, இதெல்லாம் இருக்கவே கூடாது. அதே போல உணவுல கட்டுப்பாடு தேவை. வெளி உணவுகளை தவிர்க்கணும். தேவையில்லாத உணவுகள் எல்லாம் தவிர்த்திடணும். அதே போல தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாது, யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, மரியாதை குறைவா பேசக்கூடாது. குடும்பமா இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், பொறுமையா இருக்கணும். திட்டமிடுதல் முக்கியம். மதிப்பு மரியாதையோட நீங்க பேசணும். இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு தேன் போல உங்களுக்கான வலிமையும் இனிமையும் சேர்த்துக்கிட்டே வரும். குடும்பம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய சொர்க்கம். ஸோ முடிவு என்ன சொல்றேன், இந்த யோகம்ங்கிறது கஜம், இந்த யானை பலத்தையும்
சிங்கம் போல உங்களுக்கு ஒரு அமைப்பையும் குடும்பம் தான் கொடுக்க போகுது. இந்த கஜகேசரி யோகம் உங்க குடும்பத்துடைய பொறுப்பை மேம்படுத்தியிருக்கு, அதை பார்த்துக்கோங்க. ஸோ மிதுன ராசி நண்பர்களே, இந்த கஜகேசரி யோகம் உங்களுடைய பணத்தையும் சரி, குடும்பத்தையும் சரி, உணவையும் சரி, மன அமைதியும் சரி, அனைத்தையுமே உயர்த்தும் அரிய நேரமா செயல்படுது. சந்திரன் அப்படின்னாவே மன அமைதியை கொடுக்கக்கூடியவர், குரு அப்படின்னாக்கா நன்மைகளையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய இரண்டாம் பாவத்தை பெருமையும் பாசமும் பெருக்கும் பாவமாக மாத்தி கொடுத்திருக்காங்க. இது உங்க குடும்பத்துடைய அதிர்ஷ்டத்தையும் உயர்த்துது. பணநிலை வலுவாக்கக்கூடிய காலம். இந்த பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே சிறப்பாக செயல்படக்கூடிய நேரம் இது. எனக்குன்னு ஒரு நல்ல நேரம் வராதான்னு யோசிச்சிங்க இல்லையா? அந்த நல்ல நேரம் இதுதாங்க. இனி உங்களை யாராலுமே வந்து வீழ்த்த முடியாது, வெற்றி கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு மிதுனம் யாரும் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு, ஏன் நீங்களே கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்துடைய அடையாளமாக மாற போறீங்க. டிக்ஷனரியில அதிர்ஷ்டம் அப்படின்னாவே மிதுனராசின்னு பேர் எழுதக்கூடிய அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டுங்க. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும். இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு எப்படி வேலை செய்ய போங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு. இனியும் மிதுனம் வந்து வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களை யாரெல்லாம் வந்துட்டு குறைவா மதிப்பிட்டாங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்லுங்க. ஸோ மிதுனராசி யாருமே வந்து நோக்கடிச்சிடாதீங்க. அதோடைய தாக்கம்ங்கிறது உங்களை பெருத்த அளவுல பாதிப்பு கொடுத்துரும். அவங்க உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அவங்க மனசு நொந்து ஒரு நிமிஷம் ஒரு கண்ணீர் வடிச்சாலும் சரி, அந்த கண்ணீருக்கு விலை வந்துட்டு பெரிய அளவுல நீங்க கொடுக்க வேண்டிய வரும். ஸோ உங்களை யாராவது நோக்கடிச்சா அப்படின்னாக்க நீங்க அமைதியா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க அழுகாம இருங்க. ஏன்னா உங்களுடைய கண்ணீருக்கு வந்து விலை மதிப்பு அதிகம். விலை மதிப்பு இல்லாதுன்னு தான் சொல்லுவேன். தெய்வ கணக்குல உங்களுடைய கண்ணீர் ஒவ்வொரு துளிக்குமே வந்து ஆஹ் ஈடு இணை இல்லாத செல்வ வளங்களுக்கு நிகரானது. ஸோ யாருக்காகவும் ஒரு அற்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்மளை நோகடிச்சு வீழ்த்தணும்னு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்களே எதிரிகள், கெட்டவங்களுக்காகலாம் அழுந்துடாதீங்க. ஸோ சிறப்பா இருப்போம். நம்முடைய நல்லது என்னைக்குமே உங்களுக்கு துணை வரும். ஸோ தெய்வங்கள் இப்போ உங்களை வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. சுபகரங்கள் ரெண்டு பேரும் குருவும் சந்திரனும் சேர்ந்து உங்களை இனிமையா அமைதியா பொறுப்பானவங்களா மாத்திருக்காங்க. இந்த பதிவு சம்பந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. குருவே போற்றி.